இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் உபாகம புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் கீர்த்தியில் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கீர்த்தி என்பது ஆண்டவர் நமக்கு பாராட்டுகிற ஒரு அன்பை அல்லது அவர் காண்பிக்கிற கிருபையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஒருவேளை நீங்கள் உதாசீனப்படுத்தப்பட்ட நிலையிலே, அவமானப்படுத்தப்பட்ட நிலையிலே நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கீர்த்தி அடைய பண்ணுவேன் என்று. தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி நாம் கீர்த்தி அடைய வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உபாகமம் இருபத்தெட்டு பதினெட்டு சொல்லுகிறது, அவருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ள வேண்டும். தேவனுடைய கட்டளைகளை கை கொண்டு நாம் வாழ்கிற போது நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய கீர்த்தி உண்டாகும். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.